சுகரை குறைச்சி நாள் முழுக்க புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு ஒரு எளிய 10 செகண்டில் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், மஞ்சள் பொடி, மிளகு பொடி. அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் 2 பிஞ்சு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் 1 பிஞ்சு மிளகு பொடி போட்டால் அவ்வளோதான் ரெசிபி. இதை காலையில் 10 நிமிஷம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா போதும். தேங்காய் எண்ணெயில் மீடியம் செயின் கிளைசரைட்ஸ்ன்ற C8, C10 கொழுப்புகள் இருக்குது. அது வந்து மூளையில டைரக்டாக கீட்டோசிஸ்ன்ற வேதிப்பொருளை சேர்க்குது. மஞ்சளில் குர்குமின் இருக்குது, அது கொழுப்புல தான் கரையும். அதனால நம்ம தேங்காய் எண்ணெயும் மிளகு பொடியும் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் சேர்றதுனால சுகர் கண்ட்ரோலாக இருக்கும், பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலாக இருக்கும், நாள் முழுக்க புத்துணர்ச்சியோட எனர்ஜி நிறையா இருக்கும், நைட்டு நல்லா தூக்கம் வரும், கேன்சரையும் தடுக்கும். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போடுங்க.